அன்புள்ள நேயர்களே, நாம் தீமைகளும் தீர்வுகளும் இந்த தொடரிலே இன்று சொல்ல விரும்புவது திருக்குரான் சொன்ன ஒரு அடிப்படை. திருக்குரான் உலக மக்கள் அனைவருக்கும் அந்த வேதம். அது தீமைகளை பற்றியும் பேசுகின்றது. மதுவை பற்றி சொல்லும்போது அது ஒரு அடிப்படையை சொல்லுகின்றது. அதில் ஒரு சில நன்மைகள் இருக்கலாம், ஆனால் நன்மைகளை விட அதில் தீமைகள் அதிகமாக இருக்கின்றன என்று சொல்கின்றது. ஆக எதையெல்லாம் இறைவன் தடை செய்திருக்கிறானோ இந்த அடிப்படையில் தான் தடை செய்திருக்கின்றான். அதில் நன்மைகள் இருக்கலாம், நன்மை பற்றி நாம் பேசலாம். ஆனால் நன்மைகளை விட தீங்கு பாதிப்புகள் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் அது தடை செய்யப்படுகிறது. குர்ஆன் மதுவை ஏன் தடை செய்கிறது என்றால் இதற்கு தான் ஒரு காரணம் சொல்லுகின்றது. நாம் பார்க்கலாம், அரசாங்கத்துக்கு வருமானம் கிடைக்கின்றது, 45,000 கோடி கிடைக்கின்றது. அதே நேரத்தில் இந்த தீமையின் இந்த மதுவின் காரணமாக பல கடைகள், கிட்டத்தட்ட 4800க்கு அதிகமான கடைகள் இருக்கின்றன. மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது என்று சொல்லலாம். அந்த எத்தனை குடும்பங்கள் அழிக்கப்படுகின்றன, எத்தனை பிள்ளைகள் இதனால் தன்னுடைய படிப்பில் கவனம் செலுத்தாமல், இளைஞர்கள் தன்னுடைய திறமைகளை வளர்த்துக் கொள்ளாமல் அவர்கள் நாசத்தின் பக்கம் சென்று கொண்டிருக்கின்றார்கள். இதனால் நாட்டுக்கு எவ்வளவு பெரிய சேதம் நடக்கின்றது, எவ்வளவு பெரிய நட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது, இதனால் எவ்வளவு பெரிய இழப்பீடு நாம் சந்திக்கின்றோம், எத்தனை குடும்பங்கள் அழிக்கப்படுகின்றன, எத்தனை விபத்துகள் நடக்கின்றன, ஒவ்வொருவருக்கும் எத்தனை நோய்கள் வருகின்றன. இது தீர விசாரித்து பார்த்தீர்கள் என்றால், ஆராய்ந்து பார்த்தீர்கள் என்றால், இதில் மிக அதிகமான தீமைகள் இருக்கின்றன. தவிர ஒரு சில நன்மைகளை பார்த்து மிகப்பெரிய தீமைகளை நாம் அப்படியே கண்டும் கொள்ளாமலும் அப்படியே விட்டுவிட்டால் அது மிகப்பெரிய ஒரு நாசத்தின் பக்கம் விட்டு செல்லும். ஆக தெளிவான பார்வை, சரியான பார்வை மிக மிக அவசியமாக இருக்கிறது என்பதை ஒரு தீமைக்கு எதிராக குரல் கொடுக்கும் தீர்வாக இதை நாம் சிந்திக்க வேண்டும் என்று நான் சொல்ல ஆசைப்படுகின்றேன்.